வணக்கம் நண்பர்களே, முப்பது நாட்கள் TamilPesalama என்ற தொடரின் எட்டாம் நாளில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பிரதிவாதி தரப்பிலான எனது வாதத்தினை எழுவினா மூன்றிற்கு எடுத்துரைக்க விழைகிறேன். ஒன்றியம் கொண்டு வந்துள்ள இம்மும்மொழி கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது மற்றும் மாநிலத்தின் கல்வி தன்னாட்சி இவற்றுக்கிடையே ஏதேனும் முரண்பாடு ஏற்படும் பட்சத்தில் நாம் இணக்க பூர்வமான விளக்க கொள்கையினை அடிப்படையாக கொண்டு சமன்படுத்த வேண்டும். மேலும் மாநிலத்தின் உரிமை மற்றும் தேசியத்தின் நலன் இவை இரண்டையும் நாம் சரியாக சமன்படுத்துவதே சீரான அணுகுமுறையாகும் என்பதே என்னுடைய வாதமாகும். நன்றி நண்பர்களே.